வணக்கம் மக்களே. பாத்ரூம்ல இருந்து ஹாட் நியூஸ் வாசிக்கிறது ஒரு தனி சுகம், அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இன்னைக்கு ஹாட் நியூஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, சிவப்பு கலரில் ஒரு அக்கா ட்ரெஸ்ஸை போட்டு உட்காந்துருக்கு. குளிர்ந்த நீரை கொண்டு ஆண்களுக்கான Soap தயாரித்த, குளித்த நீரை கொண்டு, இந்த அம்மா குளிச்ச தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை வச்சு ஆண்களுக்கான Soap வந்து தயாரிக்கிறாங்களாம். இந்த நடிகையோட பேரு சிட்னி ஸ்வீனி. இந்த அம்மா வந்து டெய்லி குளிக்குமா, குளிச்ச அந்த தண்ணியில ஆண்களுக்கான சோப்பை தயாரித்து ஆன்லைனில் வந்து விற்றுருக்காங்க. ஒரு சோப்போட விலை வந்து ரூபாய் இரநூறுன்னு சொல்லி விற்றுருக்காங்க. இதை உடனே கிட்டத்தட்ட ஐயாயிரம் Soap ஒரே நேரத்தில் ஆன்லைனில் விற்று அந்த இதை வந்து ஆம்பளைங்க எல்லாருமே வாங்கியிருக்காங்க. அந்த அம்மா என்ன சொல்லியிருக்குன்னா, என் குளித்த சோப்போட தண்ணியில் நீங்கள் குளிச்சிங்கன்னா என்னோட உடம்புல இருக்கிற வாடையை உங்களால் ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த ஒரு வார்த்தைக்கு லூசு பயலுக அம்பட்டு பேரும் குளித்த தண்ணியில் இருக்கிற சோப்பை எடுத்து குளிக்கிறாங்க. இவங்களெல்லாம் நம்ம என்னன்னு சொல்ல, இவங்களுக்கெல்லாம் சொறி சரங்கு வந்து தான் சாவாங்க. இதில் இன்னொரு ஒரு பெரிய ஹைலைட் என்னன்னா, இந்த குளிச்ச நீரோட அந்த சோப்பை இவங்க இரநூறுவாய்க்கு வாங்கிட்டு அது எல்லாம் தீர்ந்து போய் கிட்டத்தட்ட ஐயாயிரம் சோப்பை வாங்கி தீர்ந்து போனதுக்கப்புறம் இந்த சோப்பை இவங்க ஆன்லைனில் இருபதாயிரம் டு இருபத்தஞ்சாயிரம் ரூபா ரூபாய்க்கு வந்து செகண்ட் சேல்ஸ் விடுறாங்களாம். அதையும் பல பேர் போட்டி போட்டுக்கிட்டு இருபதாயிரம் டு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கன்னா இவங்க எவ்வளோ கேவலப்பட்டவங்களா இருப்பாங்கன்றதை பாருங்க. நாடு எங்கே போயிட்டு இருக்கு, அதை கேவலப்பட்ட பயல்களா உங்களுக்கு சரி சரங்கு வந்து தாண்டா சாவிங்க. இதுக்கு ஒன்றும் மாற்றமே கிடையாது. எப்பா அந்த நியூஸ் எல்லாம் வாசிக்கும் போது பாத்ரூமில் உட்காந்து ஒன்றும் முக்க முடியல. ஓகே, அடுத்த நியூஸில் உங்களை வந்து சந்திக்கிற வரை உங்களது விடைபெறுவது உங்கள் குமார்.